தளங்களிலே மரியாதைக்குரிய அரசியல் தலைவர் அவர்களுடைய பேச்சுக்களை பல்வேறுபட்ட தருணங்களில் நாம் கேள்விப்பட்டவர்கள், நமக்கெல்லாம் ஒரு பெரிய உந்து சக்தியாக இன்று திகழக்கூடியவர்கள். நாம் வரலாற்று பூர்வமாக சில நிமிடங்கள் மட்டும் அவர்களை சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையின் தார்மீக பொறுப்பிருப்பதன் காரணமாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பொதுவாகவே வரலாறு பல தத்துவ ஞானிகளை உருவாக்கி இருக்கிறது. வரலாறு பல தத்துவ ஞானிகளை உருவாக்கி இருக்கிறது. பல போராட்டங்களை உருவாக்கி இருக்கிறது. வரலாறு பல புரட்சியாளர்களை உருவாக்கி இருக்கிறது. பல தலைவர்களை உருவாக்கி இருக்கிறது. ஆனால் இவை அனைத்தையும் ஒருவரிடத்தில் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அது அண்ணன் தொல்.திருமாவளவன் தான். சமீப காலமாக நீங்கள் அவர்களுடைய ஆழமான அந்த சீரிய அந்த உயர்ந்த நன்னோக்கம் கொண்ட தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு வார்த்தைகளை, அவர்களுடைய பேச்சுக்களை நீங்கள் பட்டியிலிருந்து ஆரம்பித்து பாராளுமன்றம் வரையிலும் நீங்கள் பார்க்கலாம். அவர்களுடைய பேச்சுக்கள் இந்த சமூகத்தில் எவ்வளவு பெரிய தாக்கங்களையும் அதிர்வையும் ஏற்படுத்துகிறது என்பது நாம் எல்லாருமே அறிந்திருக்கக்கூடிய அற்புதமான விஷயம். அண்ணனை பொறுத்தவரையில் வரலாறில் சொல்லக்கூடிய விஷயங்கள் இதுதான். உறங்கா விழிகளுக்கு சொந்தக்காரர், ஓயாத உழைப்புக்கு சொந்தக்காரர், திடமான மனத்திற்கு சொந்தக்காரர், உறுதியான போராட்ட குணம் படைத்தவர், கூரான சிந்தனை படைத்தவர். இந்த வார்த்தைகள் எதுவுமே நாம் கற்பனையாக சொல்லிவிடக்கூடிய வார்த்தையும் அல்ல. அனைத்து சமூகத்தவர்களையும் அனைத்து கட்சியினர்களையும் அரவணைக்கக்கூடிய அற்புதமான மாண்பாளர். நாம் ஒரு விஷயத்தை கருத்தாக கொள்ளலாம். அவர்களுடைய ஆரம்ப பேச்சு ஒரு 35 வருடங்களுக்கு முன்னால் புதூரிலே நாங்கள் தொலை வைத்துக் கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் அவர்களுடைய அந்த பேச்சுக்களை 35 வருடங்களுக்கு முன்னால் கேட்டவர்கள். மாரியம்மன் கோயில் தெருவில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் அண்ணன் அவர்கள் உரையாற்றிக் கொண்டிருக்கும் பொழுது மெய் மறந்து அன்றே கேள்விப்பட்டவர்கள். 35-40 வருடங்களுக்கு முன்னால் இருந்த நிகழ்வு. அன்பானவர்களே, தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர் மற்றும் மார்க்சினுடைய கொள்கைகளை தன் அரசியல் கருவாக்கி அவற்றையெல்லாம் கூர்மை தீட்டி தன்னுடைய அரசியல் பயணத்தை அற்புதமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மகத்தான அரசியல் தலைவர். லண்டனினுடைய மிகப்பெரிய நூலகம் ஒன்று இருக்கிறது. லண்டனிலேயே மிகப்பெரிய நூலகம். அந்த நூலகத்தில் இருக்கக்கூடிய பல லட்சம் நூல்கள் இருக்கிறது. அந்த பல லட்சம் நூல்களை வாசித்தவர்கள் என்று அந்த நூலகத்தில் இரண்டு மனிதர்களுடைய, இரண்டு சிந்தனையாளர்களுடைய போட்டோக்கள் மட்டும்தான் போடப்பட்டிருக்கும். ஒன்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய அந்த போட்டோ போடப்பட்டிருக்கிறது. இரண்டு காரல் மார்க்சினுடைய போட்டோ அங்கே போடப்பட்டிருக்கிறது.
நூலகத்தினுடைய ஒட்டுமொத்த நூல்களையும் வாசித்தவர்கள் என்ற அந்த பெரும் தலைமைக்கு சொந்தக்காரர்கள் அந்த இருவர் தான். அந்த இருவருடைய கொள்கையை, சித்தாந்தத்தை, அவர்களுடைய கடினமான அந்த கூர்மையான பார்வையை தன் பார்வையாக கொண்டு எல்லா சமூகத்தவர்களுக்குமான ஒரு கள போராளியாக, குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இப்படி ஒரு தலைவர் நமக்கும் வேண்டுமே, நம் சமூகத்திற்கும் வேண்டுமே, இப்படி ஒரு தலைவர் இருந்துவிடக் கூடாதா என்றெல்லாம் சாமானிய மக்கள் யோசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலைமை பொறுப்போடு, ஒரு அரசியல் தலைமையோடு சமூகத்திலே பவனி கொண்டிருக்கக்கூடியவர்கள் இன்று பாசிசத்தினுடைய மிகப்பெரிய புலியாக, அதை எதிர்த்து தாக்கும் புலியாக பாராளுமன்றத்தில் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்யக்கூடியவர்கள். மற்ற சமூகத்தவர்களுக்கு அவர்கள் அரணாகவும் பாதுகாப்பாகவும் திகழ்வது போல இஸ்லாமியனுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் என்றும் அரணாகவும் தோழானாகவும் இருக்கிறார்கள் என்பதுதான் நாம் எல்லோருமே பெருமைப்படக்கூடிய விஷயம். இப்பொழுது காலத்தினுடைய நேரத்தின் சூழல் கருதி நம்முடைய அருமை அண்ணன் தொல்.திருமாவளவன் அவர்கள் இப்பொழுது தன்னுடைய சிறப்புரையை வழங்குகிறார்கள்.
அன்பார்ந்த மீலாது விழா மற்றும் சமய நல்லிணக்க விழாவை ஒருங்கிணைத்து முதல் 2, 3 என பல்வேறு அமர்வுகளாக ஒழுங்கமைவு செய்து இந்த மூன்றாவது அமர்வை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மௌலானா சதகத்துல்லா மன்பை அவர்களே, முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கண்ணியமிகு உலமாக்கள் மற்றும் பள்ளிவாசல் நிர்வாக பெருமக்களே, அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற மௌலானா அகமது சாலிஹ் அவர்களே, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற மௌலானா அப்துல் அஜீஸ் அவர்களே, துவக்க உரையை ஆற்றி சிறப்பித்திருக்கிற மௌலானா முகமது இப்ராஹிம் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் வாழ்த்துரை வழங்கவிருக்கிற முகமது முஸ்தபா கமாலுத்தீன், அஜ்மல் கான் ஆகிய பெரியோர்களே, நன்றி உரை ஆற்றவிருக்கிற முகமது இஸ்ஹாக் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று நம்மிடையே சிறப்புரை வழங்கவிருக்கிற ஜோதிமலை இறைப்பணி திருக்கூட்டத்தின் நிறுவனர் தவத்திரு திருவடிக்குடில் சுவாமிகள் அவர்களே, சிறப்பு விருந்தினராக வருகை தரவிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களே, மாவட்ட அரசு ஹாஜி அல்ஹாஜ் சபூர் முகைதீன் அவர்களே, மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் வெங்கடேசன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தளபதி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்புரை நிகழ்த்தவிருக்கிற அன்வர் பாதுஷா அவர்களே, அபுபக்கர் அவர்களே, ஜெயசிங் பிரின்ஸ் பிரபாகரன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே பங்கேற்று உரையாற்றவிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, அண்ணன் நிஜாமுதீன் அவர்களே, உடன் வந்திருக்கிற தம்பி கனியமுதன் உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகளே, திரளாக கூடியிருக்கிற இஸ்லாமிய பெருங்குடி மக்களே, இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாவட்ட அமைப்பாளர் உசேன் பாய் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடைசி வரையில் இருந்து இந்த நிகழ்வில் பங்கேற்க வேண்டும், மார்க்க அறிஞர்கள் ஆற்றுகிற உரைகளை கேட்க வேண்டும் என்ற பேரார்வத்தோடு இருந்தேன். நாளை காலை சென்னை செல்வதாகத்தான் முதலில் திட்டமிட்டிருந்தோம். தவிர்க்க இயலாத நிலையில் நான் இரவே திரும்ப வேண்டிய ஒரு நெருக்கடி. ஆகவே தயவு கூர்ந்து பொறுத்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை மதுரை மாவட்டம் ஒருங்கிணைத்திருக்கிற இந்த சமய நல்லிணக்க விழாவில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக இந்த நிகழ்வின் ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை முதலில் உரித்தாக்குகிறேன். மதுரையிலிருந்து தான் எனது அரசியல் பயணம் தொடங்கியது. அதைத்தான் இங்கே துவக்க உரையில் நம்முடைய அன்பு சகோதரர் கடந்த காலத்தில் நான் ஆற்றிய உரைகளை நினைவு கூர்ந்தார். அந்த நாட்களில் 90களின் தொடக்கத்தில் இஸ்லாமிய சகோதரர்களோடு இணைந்து பணியாற்றுகிற மக்கள் பணி, சமூக பணி ஆற்றுகிற வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன். அல்லாளப்பேரியிலே பாதிக்கப்பட்ட மக்கள் அடைக்கலம் தேடி வந்தபோது அவர்களுக்கு பாதுகாப்புக்காக இடம் தந்து அவர்களை அரவணைத்து கொண்டவர்கள் இஸ்லாமிய பெருங்குடி மக்கள். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது கரும்பாலை, PTR colony, Tallakulam பகுதியைச் சார்ந்த மக்கள் உணவுக்கு வழி இல்லாமல் அல்லல் பட்ட நேரத்தில் விடுதலை சிறுத்தைகளோடு இணைந்து அவர்களுக்கு உதவிகளை செய்தவர்கள் இஸ்லாமிய பெருங்குடி மக்கள். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக ஏறத்தாழ 30 ஆண்டுகளாக நான் இந்த சமூக பணிகளுக்கான களத்தில் இஸ்லாமிய சொந்தங்களோடு இணைந்து பணியாற்றுகிற ஒரு வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன். என்னை இந்த அளவுக்கு இஸ்லாமிய சமூகத்தோடு இணைந்து பயணிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி இருப்பது இஸ்லாமிய சமூகத்தினரிடையே மேலோங்கி இருக்கிற மனிதநேயம் என்றுதான் நான் நம்புகிறேன். இந்த மாந்த நேயம்தான். இன்றைய வரையில் அந்த உணர்வுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் இந்த சமூகத்திற்கும் இடையில் ஒரு பிணைப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அவரவர் மதம் அவரவருக்கு, அவரவர் நம்பிக்கை அவரவருக்கு என்று பிற மதங்களை மதிக்கிற மாண்பு, எந்த மதத்திற்கும் எதிராக வெறுப்பு அரசியலை விதைக்காமல் சமய நல்லிணக்கத்தை பேணுகிற மாண்பு இஸ்லாமிய சமூகத்திடம் மேலோங்கி இருப்பதை நாம் அறிவோம். இன்றைக்கு கூட இந்த சமய நல்லிணக்க விழா இஸ்லாமியர்களால் தான் நடத்தப்படுகிறது. மீலாது விழாவை வெறும் நபிகள் நாயகத்தின் பிறந்த நாள் விழா என்ற ஒரு கொண்டாட்டமாக இல்லாமல் நபிகளாரை நினைவு கூர்ந்திடும் அதே வேளையில் சமய நல்லிணக்கத்தை பேண வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தோடு இந்த விழா ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியல் விதைக்கப்படுகிற இந்த மண்ணில் நபிகள் நாயகத்தின் வழியை பின்பற்றி சமய நல்லிணக்கமே முதன்மையானது என்று திரும்ப திரும்ப சொல்லுகிற மாண்பு இஸ்லாமிய சமூகத்திடம் இன்றைக்கு வலுவாக இருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. அந்த வகையில் நான் உங்கள் அனைவருக்கும் தலைவணங்க கடமைப்பட்டிருக்கிறேன், வாழ்த்தவும் கடமைப்பட்டிருக்கிறேன்.
இது வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான ஒரு கல்லூரி. அண்மையிலே வக்ஃபு வாரியம் தொடர்பான ஒரு சட்ட மசோதா வந்தது. அதை அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒருங்கிணைந்து கடுமையாக எதிர்த்தோம். பேசுவதற்கு வாய்ப்பு கிடைக்காது என்று எண்ணிக்கொண்டிருந்த எனக்கு அன்றைக்கு 2 நிமிடம் நானே எதிர்பார்க்காத நிலையில் கிடைத்தது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்தோம். இன்றைக்கு அது JPC என்கிற ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி, 2 மாநிலங்களவை மக்களவை என்கிற 2 அவைகளையும் சார்ந்த 20க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கொண்ட குழுவுக்கு மீளாய்வுக்காக அனுப்பப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பு அவர்கள் எதிர்க்கட்சிகளை பொருட்படுத்த மாட்டார்கள், வெளியேற்றிவிட்டு சட்டங்களை நிறைவேற்றுவார்கள். ஆனால் காலம் அவர்களுக்கு ஒரு படிப்பினையை தந்திருக்கிறது. இப்போது அப்படி செய்ய முடியாது. எதிர்க்கட்சிகளை வலுவாக்கி வைத்திருக்கிறது. இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளின் குரல் வலுவாக இருக்கிறது. ஆகவேதான் அதை JPCக்கு அனுப்புகிற ஒரு சூழல் அமைந்திருக்கிறது. ஒரு வாரத்திற்கு முன்பு நான் இதுதான் கடைசி நாள் வெள்ளிக்கிழமை, அது தொடர்பான மனுவை நேரில் வழங்க வேண்டும் என்ற தகவல் கிடைத்து நானும் தோழர் ரவிக்குமார் அவர்களும் விரைந்து டெல்லிக்கு சென்று அதற்கென்று அமைக்கப்பட்டிருக்கிற தலைவர் ஜெகதாம்பிகா பால் அவர்களை சந்திக்க முயற்சித்தோம். அன்றைக்கு அவர் வரவில்லை. அவருடைய அலுவலகத்திலே சென்று அதற்கென்று இருக்கிற அதிகாரிகளை பார்த்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஏன் இதனை எதிர்க்கிறோம் என்கிற மனுவை வழங்கிவிட்டு வந்தோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2 உறுப்பினர்களை கொண்டிருக்கிறது என்றால் இந்த 2 உறுப்பினர்களும் இஸ்லாமியர்களுக்காகவும் போராடுகிற உறுப்பினர்கள், வாதாடுகிற உறுப்பினர்கள் என்பதை நான் மறுபடியும் மறுபடியும் பதிவு செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நபிகள் நாயகம் உலகுக்கு எத்தனையோ பல போதனைகளை வழங்கியிருக்கிறார் மானுடம் தழைப்பதற்கு. அதிலே இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் முன்னெடுத்திருக்கிற முக்கியமான ஒரு கோரிக்கை இஸ்லாம் கொள்கையோடு பொருந்துகிற கோரிக்கை, முழு மதுவிலக்கு என்கிற கோரிக்கை. இது இஸ்லாம் பின்பற்றுகிற ஒரு கோட்பாடு, இஸ்லாம் வலியுறுத்துகிற ஒரு போதனை, நபிகள் நாயகம் மானுடத்திற்கு தந்திருக்கிற ஒரு போதனை. விடுதலை சிறுத்தைகள் இஸ்லாத்தை பின்பற்றி இயங்குகிறது என்பதற்கு இதுவும் ஒரு சான்று. நாங்கள் நடத்துகிற இந்த மாநாடும் ஒரு சான்று. கூட்டணியில் இருந்து கொண்டே இப்படி பேசலாமா என்று சிலர் கேட்கிறார்கள். கூட்டணியில் இருந்து கொண்டே இப்படி பேசுகிறாரே என்று பாராட்ட ஆள் இல்லை. கூட்டணியில் இருந்து கொண்டே இப்படி ஒரு கோரிக்கையை நாம் வைப்பதற்கு மக்கள் நலன்தான் காரணம், வேறு எந்த நோக்கமும் இல்லை. அதை சில பேர் அரசியலோடு பிணைத்து பார்க்கிறார்கள். ஏதோ திருமாவளவன் காய் நகர்த்தி பார்க்கிறார் என்றெல்லாம் கதை கட்டுகிறார்கள். ஆளும் கட்சிக்கு இதிலே நெருக்கடி அல்லது நெருடல் ஏற்படும் என்பது தெரியும். ஆனாலும் அதைவிடவும் முக்கியமானது மக்கள் நலம், மனித வளம். இன்னொன்றையும் கேட்கிறார்கள், நீங்கள் ஏன் டெல்லி அரசுக்கு கோரிக்கை வைக்கிறீர்கள் என்கிறார்கள். ஒட்டுமொத்த இந்தியாவிலும் மதுவிலக்கு வேண்டும் என்று கேட்பது நல்லதுதானே, தமிழ்நாட்டில் மட்டும் கேட்பது எப்படி சரியாக இருக்க முடியும்? இந்த பார்வை இருந்தால் இதை யாரும் கேள்வியாக்க மாட்டார்கள். நம்முடைய தேசம் இந்தியா, இந்தியா முழுவதும் மதுவிலக்கு வேண்டும். இந்தியாவை முழுவதும் எளிய மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அரசமைப்பு சட்டம் உறுப்பு எண் 47 அதற்கான ஒரு வாய்ப்பை தருகிறது. 1954 அதற்கான ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு ஏராளமான பரிந்துரைகளை தந்தது. 1955ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதிக்குள் இதற்கென்று ஒரு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்றெல்லாம் பரிந்துரைத்திருந்தது. அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று 2024 நாம் கோரிக்கை வைக்கிறோம். 55 கொடுத்த பரிந்துரையை இப்போது நினைவூட்டுகிறோம். ஆகவே இதை நாம் தேசிய பார்வையோடு தான் அணுக வேண்டியிருக்கிறது. இஸ்லாமியர்கள் பிரச்சனையாக, மதம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் நமக்கு ஒரு தேசிய பார்வை தேவை. அதை தமிழ்நாட்டோடு சுருக்கிவிட முடியாது. சிறுபான்மையினர் எங்கே தாக்கப்பட்டாலும் அதை எதிர்த்து நாம் குரல் எழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே மதம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுவதற்கு தேசிய பார்வை தேவை. சாதி சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு தேசிய பார்வை தேவை. அதை போல மதுவை ஒழிப்பதற்கும் ஒரு தேசிய பார்வை தேவை. இன்னும் விரிவாக பார்க்க போனால் நபிகள் நாயகம் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்காக மட்டும் சொல்லவில்லை, மதத்திற்காக மட்டும் சொல்லவில்லை, ஒட்டுமொத்த மனித குலத்துக்கே சொல்லியிருக்கிறார் என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. ஆகவே விடுதலை சிறுத்தைகள் முன்னெடுக்கக்கூடிய இந்த மது ஒழிப்பு, போதைப்பொருள் ஒழிப்பு என்கிற இந்த கருத்துக்கள் நபிகள் நாயகத்தின் போதனைகளோடு பொருந்துவதால் உங்களின் நல்லாதரவும் விடுதலை சிறுத்தைகளுக்கு தேவை என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்து, நீண்ட நேரம் பேச ஆசை, நபிகள் நாயகத்தை பற்றியெல்லாம் மனம் திறந்து பேச ஆசை, நேரமில்லை. மீண்டும் ஒரு வாய்ப்பை நம்முடைய சபை, தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை வழங்குமேயானால் அந்த நிகழ்வில் நான் கட்டாயம் கலந்து கொள்வேன் என்பதை தெரிவித்து, ஐயா பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்கள் காலமாகிவிட்டார் என்கிற ஒரு தகவல் வந்திருக்கிறது. அவருக்கு இந்த அரங்கத்தின் வாயிலாக எமது வீர வணக்கத்தை செலுத்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நபிகள் நாயகத்தின் போதனைகளை மக்களிடையே எடுத்துச் செல்ல இஸ்லாமிய அமைப்புகள் மட்டுமல்ல, விடுதலை சிறுத்தைகளும் எப்போதும் களத்தில் தயாராக இருக்கிறது என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணைநிலை அமைப்பான இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாவட்ட அமைப்பாளர் உசேன் பாய் அவர்களின் முயற்சியில் எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய அல்அக்ஸா இ கா ஜிம்மா பள்ளிவாசல் சுன்னத் ஜமாத் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் நடத்தக்கூடிய மது ஒழிப்பு மாநாட்டிற்கு ரூபாய் 5000 தலைவரிடம் நிதி வழங்குகிறார். இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாவட்ட அமைப்பாளர் உசேன் பாய் அவர்களின் தலைமையில் மாநாட்டு நிதி 5000.
ரொம்ப நன்றி. நரே தக்பீர்.
மாநாட்டு தீர்மானம் ஒன்று இருக்கு, ஒரு ஆளை கூட வாசிச்சு கொடுங்க. மதுவை பற்றி தான் தீர்மானம் இருக்கு.
போகும்போது சொல்லிடுவோம். போகும்போது ரொம்ப டக்குன்னு.
வாங்க பதில் சொல்லுவாங்க.